குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இன்று முதல் இரண்டு நாள் பயணமாக ஒடிசா செல்கிறார். இன்று மாலை புவனேஸ்வரில் உள்ள பிஜு பட்நாயக் சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறங்கும் குடியரசுத் தலைவர் அங்கிருந்து புவனேஸ்வரில் உள்ள அகில இந்திய மருத்துவ அறிவியல் நிறுவனத்தின் ஐந்தாவது பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்வார். நாளை ரேவன்ஷா பல்கலைக்கழகத்தின் பதிமூன்றாவது பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்ளும் குடியரசுத் தலைவர் முர்மு கட்டாக்கில் உள்ள ரேவன்ஷா பெண்கள் உயர்நிலைப் பள்ளியின் மூன்று கட்டடங்களின் மறுசீரமைப்புக்கு அடிக்கல் நாட்டுவார். கட்டாக்கில் நடைபெறும் ஆதிகவி சரளாதாசின் பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான கலிங்க ரத்ன விருதையும் குடியரசுத் தலைவர் வழங்க உள்ளார். நைஜீரியாவின் முன்னாள் அதிபர் முகமது புகாரியின் மறைவுக்கு பிரதமர் narendramodi இரங்கல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், இந்தியா நைஜீரியா நட்புறவில் அவரது ஞானம், அரவணைப்பு மற்றும் அசைக்க முடியாத அர்ப்பணிப்பு ஆகியவை தனித்து நிற்பதாக கூறியுள்ளார். பல்வேறு சந்தர்ப்பங்களில் நைஜீரிய அதிபருடனான சந்திப்புகள் மற்றும் உரையாடல்களை பிரதமர் அன்புடன் நினைவு கூர்ந்துள்ளார். மேலும் அவரது குடும்பத்தினர், மக்கள் மற்றும் நைஜீரிய அரசாங்கத்திற்கும் பிரதமர் மோடி தனது இரங்கலை தெரிவித்துள்ளார். நேஷனல் ஹெரால்ட் பண மோசடி வழக்கில் காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் சோனியா காந்தி, ராகுல் காந்திக்கு எதிராக அமலாக்கத்துறை தொடர்ந்த வழக்கு மீதான தீர்ப்பை தில்லியின் ரூஸ் அவென்யூ நீதிமன்றம் வரும் இருபத்தொன்பதாம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளது. இந்த விவகாரம் காங்கிரஸ் தலைவர்கள் மீது பண மோசடி குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ள நேஷனல் ஹெரால்ட் வழக்கில் துணை குற்றப்பத்திரிகையை விசாரணைக்கு எடுத்துக்கொள்வதா என்பது தொடர்பானதாகும். நேஷனல் ஹெரால்ட் நிறுவனத்தின் பங்குகள் சட்டவிரோதமாக யங் இந்தியா நிறுவனத்துக்கு மாற்றப்பட்டுள்ளது என்பதே இந்த வழக்கின் குற்றச்சாட்டாகும். இந்த யங் இந்தியா நிறுவனத்தின் பெரும்பான்மையான பங்குகள் சோனியா காந்தி, ராகுல் காந்தியிடம் இருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பங்கு பரிமாற்றத்தில் முறைகேடு நடந்துள்ளதாகவும் இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை வெறும் ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில் மாற்றிவிட்டதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கன்னடத்து பைங்கிளி என்று தமிழ்நாட்டு ரசிகர்களால் அன்போடு அழைக்கப்பட்ட பழம்பெரும் நடிகை சரோஜா தேவி காலமானார். அவருக்கு வயது எண்பத்தி ஏழு. வயது மூப்பு காரணமாக பெங்களூருவில் உள்ள இல்லத்தில் அவரது உயிர் பிரிந்தது. தமிழ், தெலுங்கு உள்ளிட்ட பல்வேறு மொழிகளில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்து புகழ் பெற்றவர் சரோஜா தேவி. எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன் உள்ளிட்ட ஏராளமான நடிகர்களுடன் சரோஜா தேவி நடித்துள்ளார். தனது பதினான்காவது வயதிலிருந்தே சினிமாவில் நடிக்கத் தொடங்கிய அவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தாறாம் ஆண்டு மகாகவி காளிதாஸ் திரைப்படம் மூலம் சினிமா உலகிற்கு அறிமுகமானார். கடைசியாக தமிழில் ஆதவன் படத்தில் நடிகர் சூர்யாவுடன் சரோஜா தேவி நடித்திருந்தார். இந்திய அரசின் உயரிய விருதுகளான பத்மஸ்ரீ, பத்மபூஷன் உள்ளிட்ட விருதுகளை சரோஜா தேவி பெற்றுள்ளார். சரோஜா தேவி மறைவால் திரையுலகினர் சோகத்தில் மூழ்கியுள்ளனர். அவரது மறைவுக்கு பலரும் இரங்கல் தெரிவித்துள்ளனர்.
தமிழ், தெலுங்கு மற்றும் கன்னடம் உள்ளிட்ட தென்னிந்திய திரைப்படங்களில் நடித்த பழம்பெரும் நடிகை பத்மஸ்ரீ சரோஜாதேவி இறைவனடி சேர்ந்தார் என்ற செய்தி வருத்தமளிப்பதாக மத்திய அமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், ஐம்பது ஆண்டு காலங்கள் இருநூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்ததன் மூலம் தென்னிந்திய திரை ரசிகர்களின் அபிமானம் பெற்றவர் நடிகை சரோஜாதேவி என்று கூறியுள்ளார். கன்னடத்து பைங்கிளி என்றும் அபிநய சரஸ்வதி என்றும் அன்போடு அனைவராலும் பாராட்டப்பட்டவர் என்று கூறியுள்ள அமைச்சர் எல் முருகன், இச்சமயத்தில் சரோஜாதேவியின் குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் ரசிகர்களுக்கு தனது ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்வதோடு அவரது ஆன்மா சாந்தியடைய எல்லாம் வல்ல இறைவனிடம் வேண்டிக் கொள்வதாக தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், இனிய பாடல்களுக்கு நடிப்பால் புலி ஊட்டி மக்களின் நெஞ்சில் நீங்கா இடம் பிடித்தவர் பழம்பெரும் நடிகை சரோஜாதேவி என அவரது மறைவுக்கு புகழஞ்சலி செலுத்தியுள்ளார். எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசனுடன் இணைந்து பல்வேறு வெற்றி படங்களை அளித்தவர் என்றும் அழகிய முகபாவங்களாலும் நளினமான நடிப்பாலும் அபிநய சரஸ்வதி என்று அழைக்கப்பட்டவர் நடிகை சரோஜாதேவி என முதலமைச்சர் கூறியுள்ளார். சரோஜாதேவி மறைவுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் இரங்கல் தெரிவித்துள்ளார். எம்ஜிஆருடன் சரோஜாதேவி இணைந்து நடித்த திரைப்படங்கள் யாவும் காலத்தால் அழியா புகழ்பெற்றவை என்று கூறியுள்ள அவர், சரோஜாதேவி எனும் பெயர் அப்படங்கள் வாயிலாக என்றென்றைக்கும் உச்சரிக்கப்பட்டுக் கொண்டே இருக்கும் என குறிப்பிட்டுள்ளார். நடிகர் ரஜினிகாந்த் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், பல கோடி ரசிகர்களின் மனம் கவர்ந்த மாபெரும் நடிகை சரோஜாதேவி இப்போது நம்முடன் இல்லை என்றும் அவருடைய ஆத்மா சாந்தி அடையட்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார்.